மகா பெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று தலைப்பு ஆறு சமூக விஷயங்கள் கட்டுரை அறுபத்தெட்டு எளிய வாழ்வு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்ற வார்த்தை இப்போது ரொம்பவும் அடிப்படுகிறது சர்க்கார் திட்டங்கள் இதற்குத்தான் என்கிறார்கள் எல்லோருக்கும் வயிறு நிரம்ப சாப்பாடு மானத்தையும் குளிர் வெயிலையும் காப்பாற்ற போதுமான வஸ்திரம் வசிப்பதற்கு ஒரு சின்ன ஜாக இருக்க வேண்டியதுதான் இதற்கே சர்க்கார் திட்டம் போட வேண்டும் இதற்கு அதிகமாக பொருளை தேடிப் போவதால் வாழ்க்கை தரம் உயர்ந்து விடாது உண்மையில் வாழ்க்கை தரம் என்பது வெளிவஸ்துக்களின் பெருக்கத்தில் இல்லை தரமான வாழ்க்கை மன நிறைவோடு இருப்பதுதான் தேவைகளை அதிகமாக்கி கொண்டு அவற்றுக்காக ஆளா பறப்பதால் நிறைவு ஒருவருக்கும் கிடையாது தேவைகளை அதிகமாக்கி கொண்டு அவற்றுக்காக ஆளாய் பறப்பதால் நிறைவு ஒருவருக்கும் கிடைக்காது இதை பிரத்யட்சத்தில் பார்க்கிறோம் நாம் மேல்நாட்டுக்காரர்கள் மாதிரி போக போக்கியங்களுக்கு பறக்கிறோம் போகத்தின் உச்சிக்கு போன வேல் அதில் நிறைவே இல்லை என்பதால் நம்முடைய யோகத்துக்கு வேதாந்தத்துக்கு பக்திக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் இதை பார்த்து கூட நாம் புத்தி பெறவில்லை என்றால் அதுதான் துரதிருஷ்டம் ஒருத்தன் வீரோ நிறைய துணி வைத்திருந்தாலோ கண்ட வேளையில் ஹோட்டலுக்கு போய் கண்டதை தின்பதாலோ வீட்டை ஏர் கண்டிஷன் செய்து கொண்டு விட்டதாலோ அவனுடைய வாழ்க்கை தரமாகிவிடாது மனம் நிறைந்திருந்தால் அதுவே வாழ்க்கை தரம் உயர்வாகும் மனநிறைவு நிறைவு வெளி வஸ்துக்களால் ஒரு நாளும் கிடைக்காது வெளிவஸ்துக்களை சேர்க்க சேர்க்க மேலும் மேலும் சௌகரியத்துக்கு ஆசைப்பட்டு கொண்டு புது புது வஸ்துக்களை கண்டுபிடித்து வாங்கிக்கொண்டேதான் கொண்டேதான் இருப்போம் நாம் இப்படி இருப்பதை பார்த்து வசதி இல்லாதவர்களுக்கும் இதே ஆசை வெறியை உண்டாக்கி விடுகிறோம் இதனால் போட்டி சண்டை எல்லாம் உண்டாகின்றன வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக ஏக முஸ்திப்புடன் இறங்கிய பின்தான் சகலருக்கும் எப்போது பார்த்தாலும் எதையாவது வாங்கிக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது நமக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சதா அரிப்பு இருக்கிற வரையில் நாம் தரித்திரர்கள்தான் இப்போது கோடீஸ்வரனிலிருந்து எல்லோருக்கும் இந்த குறை இருப்பதால் எல்லோருமே தரித்திரர்களாகத்தான் ஆகியிருக்கிறோம் பணம் இல்லாவிட்டால் தான் தரித்திரம் என்பதில்லை பணம் அதிகமாகி விட்டதாலேயே எல்லோரும் தரித்திரர்கள் ஆகியிருக்கிறோம் இந்த போக்கிய வஸ்துக்கள் அதிகமாக ஆக ஆத்மீக நாட்டம் நல்ல சித்தம் எல்லாமே போய்விடுகின்றன மேல்நாட்டில் எத்தனை சஞ்சலம் விபச்சாரம் கொலை கொள்ளை என்று பார்க்கிறோம் அதெல்லாம் இங்கேயும் வருவதற்கு பூரண கும்பம் கொடுக்கிறோம் வேண்டாத வஸ்துக்களை அவசிய தேவை என்று நினைத்து கொண்டு அவற்றுக்காக ஆத்மாபி விருத்தியை அலட்சியம் செய்துவிட்டு பண வேட்டையிலேயே இறங்கியிருப்பதுதான் நவீன வாழ்க்கை முறை போதுமென்ற மனசோடு நிம்மதியாக வாழ்ந்த காலம் போய்விட்டது இப்போது யாருக்குமே நிறைவு இல்லை பழைய நிம்மதி இல்லை சமூக வாழ்விலும் பரஸ்பர சௌஜன்யம் போய் போட்டியும் பொறாமையும் விட்டன ஒருத்தன் ஆடம்பரமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் அதில் ஆசை ஏற்படத்தானே செய்யும் எல்லோருக்கும் எல்லா ஆசையும் நிறைவேறுவது எங்கேனும் சாத்தியமா ஏமாற்றம் உண்டாகிறது ஆசா பங்கத்தில் துவேஷம் பிறக்கிறது எனவே வசதி உள்ளவர்கள் எளிய வாழ்க்கை நடத்துவது அவர்களுக்கும் நல்லது மற்ற ஜன சமூகத்துக்கும் நல்லது பழைய காலத்தில் இப்படித்தான் இருந்தது வேத சாஸ்திரங்களை ரட்சித்தவர்களுக்கு எத்தனை ராஜமானியம் வேண்டுமானாலும் தருவதற்கு ராஜாக்கள் சித்தமாய் இருந்தார்கள் ஆனாலும் அவர்கள் பொருளில் ஆசை வைக்கவே கூடாது என்று சாஸ்திரம் விதித்தது இதை இன்றைக்கும் சில வார்த்தைகளிலிருந்தே ஊகிக்கலாம் வெண்கல பானை வைர ஓலை போன்ற வார்த்தைகளை கேட்கிறீர்கள் பானை மண்ணால் செய்தது முன்காலத்தில் வசதி உள்ளவர்களும் பானைதான் தான் வைத்து சமைத்தார்கள் அப்புறம் வெண்கல பாத்திரம் வந்தது அதுவே வெண்கலப்பானை ஆகிவிட்டது ஓலை என்பது காதிலே வெறும் பனை ஓலையை சுருட்டி போட்டுக் கொள்வதை குறிக்கும் அம்பிகை பனை ஓலைத்தோடு தான் போட்டிருந்தார் தாளி தலா பத்த தாடங்க என்று ஷியாமலா தாண்டகம் சொல்கிறது பிறகு வைரத்தில் தோடு செய்தார்கள் இருந்தாலும் வைர ஓலை என்று பழைய பெயரும் ஒட்டி கொண்டது அந்த காலத்தில் வசதி உள்ளவர்கள் எட்டடுக்கு வீடு கட்டி கொண்டதில்லை எல்லோருடைய வீடும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும் நம்முடைய சிற்பம் முதலிய சாஸ்திரங்களின் பெருமை தெரிவதற்காக ராஜாக்கள் மந்திரிகள் பெரிய மாளிகை கட்டி கொண்டிருந்தார்கள் வைசிகர்களும் பெரிய வீடு வை வீடுகள் வைத்துக் கொண்டிருந்தார்கள் ஆனால் பொது ஜனங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த பிராமணர்கள் சிறுகை கட்டி பெருக வாழ்ந்தவர்கள் எல்லா விஷயத்திலும் அவர்கள் எளிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் சாஸ்திர விதி அரண்மனைக்கும் மேலாக கோயில்தான் ஊருக்கே பெரிய வீடு கோயில் சுவாமிக்குத்தான் ரொம்பவும் உயர்ந்த நகை நட்டு ஆபரணம் எல்லாம் உஸ்தவம்தான் ஊருக்கெல்லாம் கல்யாணம் மாதிரி தனி மனிதர்களின் டின்னர் டீ ஆடம்பரம் எதுவும் அப்போது கிடையாது வசதியுடையவர்கள் எளிமையாக வாழ்ந்த வரையில் மற்றவர்களும் இவர்களிடம் துவேஷம் இல்லை பிற்பாடு வேத ரட்சணத்தையும் கிராமத்தையும் விட்டு அவர்கள் பட்டணத்துக்கு வந்து பணவேட்டையில் விழுந்ததுதான் விழுந்ததும் தான் சமூகத்தின் சௌஜன்யமே சீர்குலைந்து விட்டது பழைய எளிய வாழ்க்கை முறைக்கு திரும்ப எல்லோரும் பிரயாசைப்பட வேண்டும் காந்தி இருந்த வரைக்கும் எளிய வாழ்க்கை எளிய வாழ்க்கை சிம்பிள் லிவிங் என்ற பேச்சாவது இருந்தது இப்போது அந்த அபிப்பிராயமே போய்விட்டது மறுபடி அந்த முறைக்கு மக்களை கொஞ்சத்தில் கொஞ்சமாவது திருப்ப வேண்டும் நிறைவு மனசில்தான் இருக்கிறது என்று உணர்ந்து அவரவரும் கடமையை செய்து கொண்டு எளிமையாக இருக்க வேண்டும் அவரவரும் இப்படி தேவைகளை குறைத்து கொண்டு மனசினால் நிறைந்து சுபிச்சமாக இருக்க சந்திர மௌலீஸ்வரர் அனுகிரகம் செய்வாராக சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர